சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு வந்து நம்ம கூட வந்து மூத்த பத்திரிகையாளர் Kolahalas Srinivas சார் அவர்கள் இணைஞ்சிருக்கிறார். பேசுவதற்கு நிறையா இருக்குது. அவருடைய ரீசன்ட் காசி 2.0 ட்ரிப், அதுலேருந்து வந்து போட்மேன்லேருந்து நிறைய பேர்ட்ட அவர் பேசியிருக்காரு. பேசி வந்து பல விஷயங்களை வந்து திரட்டிட்டு வந்திருக்காரு. அதை பற்றி நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுப்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், எப்படி இருந்தது காசி 2.0?
பிரமாதமாக இருக்கு.
சார், ரொம்ப ஓப்பனாக ஒரு கேள்வி கேட்கணும்னா, அயோத்தியா இந்தியாவுடைய புதிய அடையாளமாக மாறிட்டு வருதா?
ஆமாம், அயோத்தியாங்கிறது ஆக்சுவலி இந்தியாவோட புதிய அடையாளம் இல்லை. அயோத்தியா காலங்காலமாகவே இந்தியாவின் அடையாளம் தான். அந்த அடையாளம் வந்து இடைக்காலத்தில் மறைக்கப்பட்டது. அந்த அடையாளத்தை சிதைக்கிறதுக்கான முயற்சிகள் சுதந்திரத்துக்கு பின்னால் ஒரு 50 ஆண்டு காலம் தொடர்ந்து நடந்தது. சுதந்திரத்துக்கு முன்னால் ஒரு 500 ஆண்டு காலம் நடந்தது. ஸோ கிபி 1528 மன்னர் பாபருடைய ஆணைக்கு இணங்க அவருடைய தளபதி மீர்பாகி எப்போ வந்து இந்த அயோத்தியில் இருந்த ராம்லல்லா கோயிலை சிதைத்தாரோ அதிலிருந்து இது இந்தியாவின் அடையாளம் என்கிற நிலையிலிருந்து அதை அப்புறப்படுத்துவதற்கான முயற்சி ஒரு 500லேருந்து 600 ஆண்டு காலம் தொடர்ந்து நடந்தது. அதனால் அது ஆல்ரெடி அடையாளமாக இருந்தது. இருந்த அடையாளத்தை நாம் மீட்டெடுத்திருக்கிறோம். இன்றைக்கி வந்து அயோத்தியில் ராம் ஜென்ம பூமியில் குழந்தை ராமருக்கு கோயில் கட்டப்படுகிறது அப்படின்னா அது எதனுடைய உருவகம் அப்படின்னா இந்தியா இழந்த தன் அடையாளத்தை மீட்டெடுத்திருப்பதற்கான ஒரு அடையாளம். அது திரும்ப இந்தியா தன்னுடைய சரித்திரத்தை ரீஇன்வென்ட் பண்ணியிருக்கு, தன்னுடைய ஐடென்டிட்டியை திரும்ப அடைஞ்சிருக்கு. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் அத்தனை பேருடைய தன்மானம் மீட்கப்பட்டதற்கான ஒரு அடையாளம். அதனால் அயோத்தியாங்கிறது காலங்காலமாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இது நம்முடைய அடையாளம் தான். இடையில ஒரு விபத்து போல நடந்த ஒரு காரணங்கள், அதனால் ஏற்பட்ட அடையாள இழப்பு, அதை சரி செய்து மீண்டும் அந்த அடையாளத்தை அதனுடைய இடத்திலேயே நாம் நிறுவுகிறோம். அதுதான் உண்மை.
சார், லேட்டஸ்ட்டாக நீங்கள் தான் போயிட்டு வந்திருக்கீங்க. இப்போ இருக்கிற லேட்டஸ்ட்டாக போயிட்டு வந்திருக்கீங்க. எப்படி இருக்கு சார் அயோத்தியா? இந்த இந்த ராமர் கோயில் எதிர்பார்த்துட்டு இருக்காங்களா? கூட்டம் இருக்கா? டூரிஸ்ட் வந்திருக்காங்களா? ஜென்ரலாக வந்து நார்த் இந்தியா பக்கம்லாம் டூர் போக முடியாது, நீட்டாக இருக்காது ஊர், அந்த மாதிரி விஷயம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் எப்படி சார் இருக்கு?
ஜெகஜோதியாக இருக்குது, பிரமாதமாக இருக்குது. நான் ஆரம்பித்தேன்னா காசியிலேருந்து அயோத்தியா வரைக்கும் ஆரம்பிக்கணும்.
நீங்கள் அயோத்தியாவை பற்றி கேட்குறீங்க, முதல்ல அயோத்தியாவிலேருந்தே சொல்கிறேன். அயோத்தியாவில் ட்ரமண்டஸாக ஒர்க்ஸ் நடந்துகிட்ருக்கு. ஒரு பக்கம் இந்த ராமர் ஆலயத்தை வருகிற 22ஆம் தேதி பிரதமர் நாட்டுக்கு அர்ப்பணிக்க இருக்கிறார். அதற்கான பணிகள் முழு வீச்சில் நடந்து கொண்டிருக்கின்றன. அதுக்காக அந்த ராம்லல்லா டெம்பிளை நிர்மாணம் செய்கிற பணிகள், அதுக்கான ஒர்க்கு, அது எல்என்டி எல்லாம் தான் பண்ணுறாங்க. பிரமாதமாக போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் ஒரு மேக் ஷிஃப்ட் அரேஞ்ச்மெண்ட்டில் தனியாக வந்து ஒரு பெரிய ஒரு இடத்துல ராம்லல்லாவை வச்சிட்ருக்காங்க. போன வருஷத்துலேருந்து அங்கே தான் ராம்லல்லா இருக்கிறார். அங்கே இருக்கிற ராம்லல்லாவை தான் இங்கே இப்போ புதிய அந்த ஆலயத்தில் திரும்ப அந்த கருவறையில் அவங்க நிறுவ போகிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லப்படுகிறது, நம்ம கேள்விப்படுறோம். இப்போ என்னென்னா, இப்போ நாங்கள் பார்த்தது எல்லாமே அந்த தனியாக வச்சு எந்த இடத்துல ராம்லல்லாவை அவங்க வச்சுருக்காங்களோ அந்த இடத்துக்கு போனோம், சேவித்தோம், வந்தோம். அதை தாண்டி ஓவராலாக பார்த்திங்கன்னா ரொம்ப துரிதமான முறையில் இந்த கட்டடம் கட்டப்பட்டு வருகிறது. ராமர் கோயில் கட்டப்பட்டு வருகிறது. ரொம்ப ஒரு எழுச்சியான முறையில் கட்டப்பட்டு வருகிறது. அதோடு மட்டும் இல்லை, அந்த கோயில் சார்ந்து அந்த மொத்த நகரமே மறு உருவாக்கம் செய்யப்பட்டு வருகிறது. இப்போவே பார்த்திங்கன்னா அது பக்கத்தில் ஒரு சேட்டலைட் டவுன் வரப்போகுது அப்படின்னு இன்றைக்கி கூட நம்ம பார்க்குறோம். அது தவிர்த்து அங்கே மகரிஷி வால்மீகி சர்வதேச விமான நிலையம் வந்திருக்கு. பிரம்மாண்டமான முறையில் ரயில்வே ஸ்டேஷன். நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனாக நான் போன தடவை காசி அயோத்தியா போயிருந்தப்போ அந்த ரயில்வே ஸ்டேஷன் போயிருந்தேன். அந்த ரயில்வே ஸ்டேஷனில் அங்கே இருக்க டெப்டி கலெக்டர் அனன்யா சக்சேனான்னு பேர், அவங்க வந்து கலை நிகழ்ச்சிகள்லாம் ஒழுங்கு பண்ணியிருந்தாங்க. உள்ளே போகிறப்போ ஆக்சுவலாக அது வந்து ஒரு ஏர்போர்ட்டுன்னு தான் நினச்சி உள்ளே போனோம். ரயில்வே ஸ்டேஷனே எங்களுக்கு தெரியலை. கேட் 1 கேட் 2 அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் கூர்ந்து கவனிக்கிறப்போ அதுக்குள்ள வே டு பிளாட்ஃபார்ம் 5 6 அப்படிலாம் போட்டிருந்தது. பிரம்மாண்டமான ஒரு ரயில்வே ஸ்டேஷன், ரொம்ப ஃப்யூச்சரிஸ்டிக்காக யோசிச்சு. ஏன்னா இந்த ராம்லல்லா ஆலயம் உருப்பெறுகிற போது அது சார்ந்து இந்த அயோத்தியில் வந்து என்னென்ன விதமான வளர்ச்சியெல்லாம் ஏற்படும் எல்லாவற்றையும் மனதில் உள்வாங்கி கொண்டு அதற்கேற்றபடியான ஒரு பிரம்மாண்டமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டை மோடி அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார். இப்போவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20-22 புதிய ஸ்டார் ஹோட்டல்ஸ், 3 ஸ்டார்லேருந்து 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ் வந்திருக்கு. இதை தாண்டி சின்னது பெருசுமாக லாட்ஜஸ் அப்படிங்கிறது நிறைய டெவலப் ஆகிட்டுருக்கு. ஸோ டூரிசம் சார்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சி, ஒரு லோக்கல் எக்கானமியில் ஒரு பெரிய க்ரோத்து கண்ணுக்கு முன்னால் தெரிகிறது. நாங்கள் போயிருக்கிறப்பவே ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேனே. ராமர் கோயிலுடைய மாடல், அது ரொம்ப சின்ன ஒரு 50 ரூபாயிலேருந்து, எஸ் மினியேச்சர் ஒரு மாடல் 50 ரூபாயிலேருந்து 500 ரூபாய் வரைக்கும் விற்கிறாங்க.
மினியேச்சர் சொல்கிறேன்.
சிறு வியாபாரி அவன் ஏதோ ஒரு சாக்கில் போட்டு கொண்டு வரான். ஆள் இங்கே கூட்டம் இருக்குன்னு கடக்க மொத்தமாக கொட்டி கடை கடைன்னு அடுக்கிறான்.
அடிக்கினா இது 50 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா, அப்படி 500 ரூபா வரைக்கும் விதவிதமாக விற்கிறான். அங்கே அயோத்திக்கு ஒரு அத்தனை பேரும் திரும்ப தன்னுடைய ஊருக்கு போனால் நண்பர்களுக்கு கொடுக்கணும். அது ஒவ்வொருத்தரும் 5, 10ன்னு வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சாதாரண இந்த அயோத்தி ராம் டெம்பிள் மாடல் விற்கிறவனே என் கண்ணுக்கு முன்னால் ஒரு 10 நிமிஷத்தில் மொத்தம் அவன் கொண்டு வந்திருந்த அந்த மூட்டையை விற்றுட்டு போயிட்டான். இப்படி எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்கு, பறந்துக்கிட்டு இருக்கு, எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு அங்கே. அதாவது மோடியோடைய ஸ்டைலே தான். நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருக்கேன், மோடி வந்து முழுமையாக சனாதனத்தின் வழியில் நடக்கக்கூடியவர், பக்தி மார்க்கத்தில் நடக்கக்கூடியவர். ஆனால் அந்த பக்தியை அவர் அனுசரிக்கிற விதம் ரொம்ப ஃப்யூச்சரிஸ்டிக்காக இருக்கும். நான் சனாதன் ஓகே, எனக்கு பக்தி, ஒரு கோயிலை கட்டினேன், இந்த முடிஞ்சு அப்படிங்கிறதுல இந்த கோயிலை டூரிசத்தோடு இணைப்பார், டூரிசத்தை பொருளாதாரத்தோடு இணைப்பார். கடைசியில் அந்த கோயிலை வச்சு அந்த பகுதியை அந்த மொத்த மண்டலமே வாழும். இப்படி ஒரு விஷயத்தை தொட்டு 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 அதை மொத்த ஒரு சுழற்சி, ஒரு பொருளாதார சுழற்சிக்கு கொண்டு போய் விட்டுறது. இதுதான் மோடியோட ஸ்டைல். இப்போது நாங்கள் போயிட்டு பார்த்துட்டு திரும்புகிறப்போ ஒரு இடத்துல லதா மங்கேஷ்கர் சவுக் அப்படிங்கிறத பார்த்தோம். அப்போ தான் கட்டி முடிச்சிருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் ராட்சச சைஸில் ஒரு வீணை சிலை இருக்குது. அதுதான் லதா மங்கேஷ்கர் சவுக். தமிழில் லதா மங்கேஷ்கர் சதுக்கம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதை நாங்கள் பார்த்துட்டு வரோம். அதுக்கு நெக்ஸ்ட் டேன்னு நினைக்கிறேன் பிரைம் மினிஸ்டர் திறந்து வைக்க போகிறார். நாங்கள் பார்த்துட்டு இப்படி வர்றப்போ எங்களுக்கு எதிர்த்தாப்புல யோகி ஆதித்யநாத் அங்கே விசிட்டுக்கு வர்றார். ஏன்னா அடுத்த நாள் பிரதமர் வர்றாரு அதை திறந்து வைக்கிறதுக்கு, அதுக்கான முன்னேற்பாடுகளை பார்க்கறதுக்கு யோகி வர்றார். பாருங்கள் அந்த என்ன வேடிக்கைன்னு பாருங்க. மோடி வர்றாரு, லதா மங்கேஷ்கர் சவுக்கை திறந்து வைக்கிறாரு. திறந்து வச்சாரு, வேலை முடிஞ்சிச்சுல, போகலாம்ல, போகலை. அது பக்கத்துலேயே உஜ்வாலா திட்டத்தினுடைய 10வது கோடி பயனாளி ஒருத்தன் இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த பயனாளியோட வீட்டுக்கு போயிட்டார்.
ஆமாம், எல்லாம் பார்த்து காஃபிலாம் கூட டீ குடிச்சாரு.
வீட்டுக்கு போயிட்டு அங்கே டீ சாப்பிட்டாரு. நீங்கள் என்ன தரப்போகிறீங்க அப்படின்னு, நீங்கள் எப்படி இதை அடைஞ்சிங்க, எத்தனை இன்ஸ்டால்மெண்ட்டில் உங்களுக்கு இந்த பணம் கிடச்சிது, இந்த பணத்தை வாங்குறதுக்கு நீங்கள் லஞ்சம் கிஞ்சம் எதுவும் கொடுக்கல, இல்லை எப்படி சௌரியமாக இருக்கா, நீங்கள் நினச்சது எப்படி இருக்கா, அப்புறம் எப்போ வந்து உங்களுக்கு சிலிண்டர் கிடச்சிது, சிலிண்டர் ஒழுங்காக ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்கல்ல, சிலிண்டர் யூஸ் பண்ண தெரியுமா, ப்ராப்பராக யூஸ் பண்ண கற்றுக்கிட்டு இருக்கீங்களா சிலிண்டரை, இத்தனை. ஸோ இது வந்து மோடியோட டச்சுங்க. இதை விட இப்போ நாங்கள் காசிலேருந்து ஆரம்பித்தோம். காசியில் ஒரு உதாரணம் சொன்னேன், அவர் எப்படி அந்த பொருளாதார ரீதியாக கொண்டு போகிறாருங்கிறதுக்கு. காசியில் நாங்கள் போயிருந்த டைம் வந்து ஒரு new year Christmas holiday time, சரியான கூட்டம். மொத்த நார்த் இந்தியன் டூரிஸ்ட்டும் இப்போ காசியில் தான் இருக்கான்.
ஓ,
அத்தனை எல்லாம் காசியில் இருக்காங்க. காசியில் நாங்கள் வந்து காசி விஸ்வநாதர் கேரிடாரில் உள்ளே போய் காசி விஸ்வநாதரை தரிசிக்கிறதுக்கு உள்ளே போகிறோம். உள்ளே போகிறப்போ நாங்கள் எந்த வழியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கோம், வந்துகிட்டு இருக்க வழி ஃபுல்லாக க்யூ. யோ, இந்த க்யூ எங்கே ஆரம்பமாகுது, இது என்ன ராமாயணம் மாதிரி எங்கே ஆரம்பிக்குது எங்கே முடியுதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க பக்கத்தில் இருக்க போலீஸ்கார்ட்ட விசாரித்தா அவர் சொல்கிறாரு, காசி நகரம் அந்த ஸ்டார்ட் ஆகக்கூடிய நகர எல்லையில் கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துலேருந்து இந்த க்யூ ஆரம்பமாகுது. இவன் வந்து காசி விஸ்வநாதர் காரிடார் வரைக்கும் வந்திருக்கான். அப்படின்னா இப்போ நாங்கள் வர்றப்போ அந்த இதில் கடைசியாக இருந்தவன் எப்போ சேவிப்பான்னே தெரில. அநேகமாக ஒரு நாள் கூட ஆகிருக்கும், 8 மணி நேரம் 10 மணி நேரம் ஆகிருக்கும்.
ஒரு 8 மணி நேரம் ஆகுமா சார்?
அவ்வளோ பிரம்மாண்டமான கியூ.
இல்லை சார், திருப்பதி மாதிரி சொல்றீங்களே சார் நீங்க.
ஆமாம், அவ்வளோ பிரம்மாண்டமான கியூ. அது நாங்கள் வந்து விவிஐபி கேட்டகரியில் போனால் கடாவில் உடனே போனோம், சேவிச்சோம், வந்தோம். அப்போது அங்கே இருந்த ஒரு ப்ரீஸ்ட் அவர் வந்து சவுத் இந்தியா தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். அவர் ரொம்ப காலமாக காசியில் இருக்கார். அவர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி இவங்க இது பண்ணுறாங்களே, இவங்க சேவிக்கிறதுக்கு இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும், என்ன ஏது அப்படிலாம் கேட்டுக்கிட்டு 8 மணி நேரம் 10 மணி நேரம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, இந்த காசி விஸ்வநாதர் கேரிடார் வர்றதுக்கு முன்னால் இந்த மாதிரி கியூவையே இந்த கோயில் பார்த்தது கிடையாது. பர் டே ரொம்ப அதிகபட்சம் 2000 3000 பேர் இருப்பாங்க.
அந்த கோயிலுக்கே 3000 பேர் தான் வருவாங்க.
ஆமாம், அது உலக புகழ்பெற்ற கோயில் தான். ஆனால் நீங்கள் உள்ளே புகுந்து சேவித்து வர்றதுலாம் ரொம்ப கஷ்டம். ஒரே சந்து பொந்தாக இருக்கும். இந்த பழைய காசிக்கு போயிட்டு வந்தவங்கள்ட்ட கேளுங்க, சொல்லுவாங்க. ஒரே சந்து பொந்து அத்து இதுவுமா இருக்கும். உள்ள காலை வச்சு நீங்கள் நிம்மதியாக போயெல்லாம் சேவிக்கவே முடியாது. இன்றைக்கி வந்து காசி விஸ்வநாதர் தரிசனம் பண்ணிட்டு நேரடியாக அப்படியே கங்கைக்கு போக முடியுது ஸ்ட்ரைட்டாக. அந்த மாதிரியே அந்த கேரிடாரை டெவலப் பண்ணியிருக்காங்க. முன்னால் காசி விஸ்வநாதரை சேவிச்சுட்டு அந்த கங்கைக்கு போகிறதுக்கு இடையில ஒரு 30 சந்து இருக்கும். அவ்வளோ கஷ்டமாலாம் இருந்தது. சராசரியாக 1000 1500 பேர் 2000 பேர் வருவாங்க. அது ரொம்ப விசேஷ காலங்களில் 20,000 30,000 பேர் வருவாங்க. அது பெருங்கூட்டம். இன்றைக்கி தினமுமே 1 லட்சம் பேர் வராங்க. லீவு நாளில் 3 லட்சம் 4 லட்சம் அதுங்களை சமாளிக்க முடியலை அப்படிங்கிற. இப்போது இதோடைய ஆப்ஷூட் என்னன்னு பாருங்கள். இவ்வளோ கூட்டம் குவியுதா, கூட்டம் ஃபுல்லாக வரிசையாக நிற்குது. வரிசையாக நம்ம கண்ணுக்கு முன்னால் நடக்கிறதையே பார்ப்பேன். ஒன் பை ஒன்னாக சும்மா சாதாரணமாக கிடக்கு. ஒரு பேல்பூரிக்காரன் வரான், அவன்கிட்ட ஏதோ சாப்பிட்றாங்க. பானிபூரிக்காரன் வரான், ஒரு டீக்காரன் விற்கிறான், ஒரு பாவுபாஜி போட்டு எவனோ இந்த விற்றுக்கிட்டு இருக்கான். இது தவிர்த்து இந்த சொம்பில் கங்கா ஜலத்தை வச்சுக்கிட்டு விற்கிறவன் அவன் வந்துக்கிட்டு இருக்கான். இதை தாண்டி ஏதோ காசி கயிறுன்னு விற்கிறவன் போய்கிட்டு இருக்கான். பஞ்சு மிட்டாய் விற்கிறவன் இருக்கா. சார், கண்ணுக்கு முன்னால் நான் அக்கௌண்ட் எடுத்தால் அது ஒரு நூற்றுக்கணக்கான கேட்டகரி, எல்லாம் சின்ன சின்ன ட்ரேடர்ஸு, எல்லாருக்கும் பறந்துக்கிட்டு இருக்கு. ஏதோ ஒரு வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி அங்கே வந்து ஒரு பீடா போட்டு வேக வேகமாக தந்துட்டு இருக்க ஒரு ஆளை பார்த்தேன். அவன்கிட்ட பேசினேன், எப்படி டெவலப் ஆகிருக்கு அப்படின்னா, நான் முன்னால் வந்து இந்த கேரிடா வர்றதுக்கு முன்னால் ஒரு டேபிள் போட்டு வீடாக விற்றுருந்தேன், இப்போ 2 டேபிள் போட்டிருக்கேன். 2 டேபிள் அட்டமுக்கு 2 பேரை நான் வேலைக்கு ஆள் வச்சுருக்கேன் அப்படிங்கிறேன். அவனுக்கு ஆள் போட்டு சம்பளம் கொடுத்து கட்டுப்படியாகி அதுக்கு மேலே அவன் சம்பாதிக்கிறான் சார். ஸோ இது வந்து நான் ஒரு சின்ன லெவலில் ஜஸ்ட்டு பார்த்து தான் அப்படியே பதிவு பண்ணுறேன். இதை தாண்டி அவன் வந்து ஏராளமான இந்த பனாரஸ் பட்டு விற்கிறவங்க, பெரிய பெரிய ட்ரேடர்ஸ், அவனுக்கெல்லாம் என்ன கூட்டம் வரும்? அப்புறம் இதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய லாட்ஜஸ்ஸு, ஹோட்டல்ஸு, அதில் என்ன கூட்டம் வரும்? சாதாரண அங்கே இருக்கக்கூடிய ஈட்டரிஸு, அதிலலாம் எவ்வளோ கூட்டம் இருக்கும்? ஒவ்வொன்று பாருங்கள், இப்படியே பார்த்துட்டே போங்க. அப்புறம் அந்த லோக்கல் எக்கானமி எந்த லெவலுக்கு போகுது? இப்போ பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பொருளாதார பேராசிரியர், அவர் போன தடவை நான் போனப்போ எனக்கு அவருக்கு நட்பு ஏற்பட்டது. அப்போ அவர்கிட்ட நான் பேசினேன். அவர் சொல்கிறாரு, சார் இந்த இதுக்கு அப்புறம் என்ன விதமான வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு சயின்டிஃபிக்காக நம்ம சர்வே ஒன்றும் பண்ணலை, ஆனால் உத்தேசமாக இங்கே இருக்கிறவங்களுடைய சம்பாதிக்கும் திறன், ஒரு சாதாரண மனிதனுடைய சம்பாதிக்கும் திறன் 30% கூடியிருக்கும் அப்படிங்கிறார். சம்பாதிக்கும் திறன் 30% கூடியிருக்கும் அப்படிங்கிறார். ஸோ பக்தி தான், கோயில் தான். ஆனால் கோயில் அப்படியே போய் எங்கே முடியுது? பொருளாதாரம், பொருளாதார வளர்ச்சி, காசு, பணம், மகிழ்ச்சி. அங்கே அதுதானே ரொம்ப முக்கியம். ஒரு பிச்சைக்காரன் வந்து ரொம்ப கஷ்டப்படுறான், பிச்சை எடுக்கிறான், உன் மேலே எனக்கு ரொம்ப அன்பு இருக்குப்பா, நான் ரொம்ப அன்பாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை கொடுத்துட்டு போனால் அவன் என்ன செய்வான்? இந்த வார்த்தையை வச்சுட்டு அவன் என்ன செய்ய முடியும்? அதுக்கு பதிலாக அவனுக்கு கொடுத்தா தானே. இங்கே மோடி என்னென்னா எதையுமே இலவசமாக தர்றதில்லை. நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கான வழியை, அட்மாஸ்பியரை அவர் உருவாக்கி விட்டுறார். அதை உருவாக்கி விட்டு அது நீங்களே பார்த்துப்பீங்க. ஸோ BJP வைத்திருக்கக்கூடிய கடமைகள், காலங்காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அதை அவர் ஃபுல்ஃபில் பண்ணிக்கிட்டே வர்றாரு. அவர் வந்து ஃபுல்ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்கார். இதுக்கு முன்னால் பாலம்பூர் 89ன்னு நினைக்கிறேன், பாலம்பூர் நேஷனல் எக்ஸிக்யூட்டிவ்ல வச்சு BJP ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அப்போ தான் முதல் முதல்ல அவங்க என்ன தீர்மானத்தில் சொல்கிறாங்க அப்படின்னா, அயோத்தியில் ராம் லல்லாவுக்கு ஆலயம் எழுப்பப்பட வேண்டும், அயோத்தியில் ராம் ஜென்ம பூமியில் ராமருக்கு ஆலயம் கட்டப்பட வேண்டும் அப்படிங்கிறத BJP அதிகாரபூர்வமாக அவங்க அனௌன்ஸ் பண்ணி ஒரு தீர்மானம் நிறைவேற்ற ரெசல்யூஷன் பாலம்பூரில் பண்ணுறாங்க 89ல். அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில், மேனிஃபெஸ்டோவில் அது இருந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி பாருங்கள், அதை ஃபுல்ஃபில் பண்ணுறாரு. அதே போல் காசி விஸ்வநாதன் ரொம்ப காலமாக இருந்துகிட்டு இருக்க கோரிக்கை அவருடைய காலத்தில் அது நடக்குது, ஃபுல்ஃபில் பண்ணுறாரு. அதில் இன்னொரு டாக்டிக்கலாக அவர் எப்படி பண்ணியிருக்காருன்னு பார்க்கணும். இடையில சர்ச்சைக்குரிய ஞானவாபி இருக்குது, நீங்கள் போய் பார்த்தா தான் தெரியும். ஞானவாபி இருக்குது. ஞானவாபியில் ஒரு செங்கல் மேலே கூட அவர் கை வைக்கலை. நல்லா நினைவில் வச்சுக்கணும். ஞானவாபி இடையில ஒரு ஞானவாபியை தாண்டி தான் நீங்கள் காசி விஸ்வநாதருடைய அந்த இதுக்கே சன்னதிக்கே போக முடியும். ஞானவாபியில் ஒத்த செங்கல் மேலே கை வைக்கல அவர். ஞானவாபியை அப்படியே விட்டார்.
என்ன பண்ணார், இந்த ஞானவாபியை சுற்றி முன்னால் எப்படி இருக்கும்னா, ஞானவாபி பிரம்மாண்டமாக இருக்கும். ஞானவாபியில் 5ல் 1 பங்கு தான் காசி விஸ்வநாதர் அந்த சன்னதி, அவ்வளவுதான் இருந்தது. இன்னைக்கு காசி விஸ்வநாதர் கேரிடார் வந்து 5 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த சின்ன கோடுக்கு பக்கத்தில் பெரிய கோடை இழுத்து விட்டார். இன்னைக்கு ஞானவாபி பக்கத்துலேயே நீங்கள் நிற்பீங்க, ஞானவாபி எங்கேன்னு தேடுவீங்க. ஞானவாபியை சுற்றி இன்றைக்கி பெரிய தகரங்கிறெல்லாம் போட்டு அது பாதுகாக்கப்பட்ட இடம்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு அங்கே 2 போலீஸு அது இதுவாக இருப்பாங்க. அது ஒயிட் கலரில் கிட்டத்தட்ட இது வந்து சிதிலமடைஞ்ச ஒரு இந்த இது மாதிரி ஆயிடுச்சு. அது வந்து டிலாபிடேட்டட் கண்டிஷனில் அந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு இடத்துல இன்றைக்கி ஞானவாபி இருக்குது. அது யாருமே திரும்பி கூட பார்க்கறதில்ல. அதை சுற்றித்தான் இந்த என்டையர் காரிடார் போகுது. ஞானவாபி மேலே தொடவே இல்லை. ஆனால் ஞானவாபி இன்றைக்கி கவனத்திலே வரல. ஞானவாபி பக்கத்தில் இருக்கிறப்பவே ஒருத்தர்கிட்ட, என் பக்கத்தில் இருந்த ஒருத்தர் தான், எங்கே ஞானவாபி எங்கே இருக்குன்னு ஒரு போலீஸ்காரர் கிடையாது. சார் நீங்கள் நின்றுட்டு நிமிந்து பாருங்கள் சார் அப்படின்னா நிமிந்து பார்த்தா ஞானவாபி அந்த மாதிரி ஆயிருக்கு. ஸோ சர்ச்சைக்கும் உள்ளாகாமல், சட்ட ரீதியாக பிரச்சனையும் கிளப்பாமல், அதே நேரத்தில் BJP காலங்காலமாக கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ப்ராமிஸையும் கரெக்டாக ஃபுல்ஃபில் பண்ணுகிறார். ஃபுல்ஃபில் பண்ணுறப்ப அதோடைய எக்ஸ்டென்ஷன் வந்து பொருளாதார ரீதியாக பயனை கொண்டு போகும். இந்த பொருளாதார ரீதியான பயன் இருக்குது பாருங்கள், இவன் அடையக்கூடிய பயன் இதுதான் நார்த் இந்தியா முழுக்க BJP யுடைய ஓட்டு பயனாக மாறுகிறது. இதுதான் முழுக்க முழுக்க அப்படியே வாக்குகளாக மாறுது. இவன் முன்னக்காட்டில் நிறைய சம்பாதிக்கிறான், முன்னக்காட்டில் சந்தோஷமாக இருக்கான், முன்னக்காட்டில் பிஸியாக இருக்கான், முன்னக்காட்டில் பிரைட்டாக இருக்கான். அப்போது அது முழுக்க வாக்குகளாக போகிறது. ஓகே, ஒரு நம்ம வந்து ஜேர்னலிஸ்டாக இருக்கோம், அதுக்குன்னு ஒரு அவுட்லுக் இருக்குது. பல பேர் அங்கே பார்க்குறப்போ இப்போ பொலிட்டிக்கலாக இது எப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது, மைண்ட் செட் என்னவாக இருக்குது, அதுதான் நம்மளுடைய நோக்கமாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தா ரொம்ப ஆச்சரியம். இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன், சாரநாத்தில் ஒரு மெடிக்கல் ஷாப்பு, அப்புறம் இன்னும் அங்கே இருக்கக்கூடிய ஸ்மால் வெண்டர்ஸு, ஒரு கொய்யாப்பழம் விற்றுட்ருக்க, இப்படி பல்வேறு தரப்பை சேர்ந்தவங்க. ஈவன் ஒரு முஸ்லீம் ஒரு பாய், அவர் வந்து ஏதோ சிறிய அளவில் என்னமோ விற்றுக்கிட்டு இருக்கார், இந்த பொறி இதெல்லாம் இது பண்ணி விற்கக்கூடியவர். இப்படி எல்லாரையும் பார்த்து நாங்கள் பேச்சு கொடுக்குறோம். பேச்சு கொடுத்தா யாரை பார்த்தாலும் Modi Modi development development Modi development, இவ்வளவுதான். சரியா மோடின்னு சொல்கிற மோடிக்கு அடுத்து யார் யார்? மோடிங்கிறது ஓகே, அது ஒரு ப்ரையாரிட்டி, டாப் ப்ரையாரிட்டி கொடுத்துட்றாரு. மோடிக்கு அப்புறம் யாரை நீ ஃபீல் பண்ணுற? யோகி அப்படிங்கிற.
ஸோ பாஜக விட்டு தாட் ப்ராசஸே வெளில போல.
யோ நான் அதைத்தான் சொல்கிறேன். யோ நான் அதை கேட்கலையா, BJP க்கு அப்புறம் வேறு எந்த கட்சியையே உங்கள் இதில் வந்து அகிலேஷ் இருக்கார், மாயாவதி இருக்கார், ராகுல் இருக்கார், பிரியங்கா காந்தி இருக்கார், சிபிஐ இருக்குது, சிபிஎம் 1008 இருக்கே.
இல்லை சார், நீங்கள் கேட்டதுக்கப்புறம் தான் எல்லாம் தோணுது. இங்கே மோடி தான் சார், அது ஒன்றுமே தோணலை அப்படின்னு. அதாவது கம்ப்ளீட் மைண்ட் செட்டே நார்த்து ஃபுல்லாமே கம்ப்ளீட்டாகவே ஒரு வேவ்னா BJP அன்று வேறு எதுவும் இல்லை, அவ்வளோதான்.
ஒரு வேவ் இருக்கு. So it's a Modi tsunami.
Modi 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 அன்று எதுவும் இல்லை, மோடி அன்று எதுவும் இல்லை. இது வந்து நான் ஒவ்வொருத்தட்டையும் கேட்குறேன். அங்கே ரொம்ப ஆச்சரியமான ஒரு சந்திப்பு தற்செயலாக நடந்தது. என்னென்னா, டெய்னிக் ஜாக்ரன் அப்படிங்கிற பத்திரிகையினுடைய ஒரு பிரின்சிபல் கரஸ்பாண்டண்ட்டை தற்செயலாக நான் பார்க்க வேண்டியிருந்தது.
எதிர்ச்சியா
அது ரொம்ப எதேச்சியாக அவரும் நானும் ஒரே கடையில் டீ சாப்பிட்ருந்தோம். நாங்கள் பல வாட்டி விசாரிக்கிறத பார்த்து, நீங்கள் என்ன ஜேர்னலிஸ்டா, நீங்கள் யார் அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், Tamilnadu பத்திரக்கார் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட. உடனே அவர் கை கொடுத்து எங்கள்கிட்ட பேசியிருந்தார். அப்போது அவர் சொல்கிறாரு, சார் இங்கே வந்து கம்ப்ளீட்டாக BJP யை தவிர்த்து வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கு ரெண்டு காரணம். நீங்கள் வந்து பார்க்குறீங்க பொருளாதார ரீதியாக எல்லோரும் நல்லா சம்பாதிக்கிறாங்க, அது இது ஒரு காரணம் சொல்லி, இதை தாண்டி நான் இங்கேயே இருக்கிறவன் இன்னொரு ரீசன் ஒன்று சொல்கிறேன். சட்ட ஒழுங்கு ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க சார்.
லாண்ட் ஆர்டர்.
இங்கே வந்து ரவுடி எலிமெண்ட்ஸ் வந்து ரொம்ப கட்டுப்படுத்தப்பட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து ரவுடிஸே அவங்களுக்கு பாதுகாப்பான இடம்னு எதை நினைக்கிறாங்க தெரியுமா சார்? ஜெயிலை தான் நினைக்கிறாங்க. அவனவே சரண்டர் பண்ணி பேசாமல் போயிடுறான். இல்லைன்னா என்கவுண்டருக்காக போட்டு தள்ளி ஆளை காலி பண்ணிடுறாங்க, பயமாக இருக்குது. அவங்களாவே உள்ளே போய் உட்காந்துக்கிறாங்க. இந்த அளவுக்கு இப்போ இருக்கிற மாதிரி பீஸ்ஃபுல்லாலாம் இதுக்கு முன்னால் யூபியை நாங்கள் பார்த்ததே கிடையாது. எல்என்ஓ வந்து அட்டகாசமாக இருக்குது. இது வந்து கூடுதல் டைமென்ஷன் அவர் எங்களுக்கு கொடுக்குறாரு. அதே போல் இப்போ நான் வந்து பிரயாக்ராஜ் மூவ் பண்ணுறேன். பிரயாக்ராஜுக்கு போயிட்டு அங்கே ஆயிரக்கணக்கான போட்மேன் இருக்காங்க. அந்த போட்மேன் அத்தனை பேரையும் நம்மளால் பார்க்க முடியாது. இன்னொன்று நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்து அங்கே ஜல் போலீஸ்னு வேறு வச்சுருந்தாங்க. ஷூட் பண்ணுறதுலாம் நிறைய கட்டுப்பாடுகள்லாம் விதிக்கப்பட்டது. அதனால ரேண்டமாக நாங்கள் ஒரு பல போட்மெண்ட்டை கேட்டோம். இந்த போட்மன் பற்றி சொல்கிறப்போ, படகோட்டிகள் பற்றி சொல்கிறப்போ ஒன்றை சொல்லி ஆகணும், ஏன்னா நம்ம நேயர்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக. அதாவது இந்தியாவுடைய மிக மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் ஜாவித் லைக் அப்படின்னு பேர். அவர் வந்து ஒரு புதுமையான கருத்து கணிப்பு முறையை இன்ட்ரடியூஸ் பண்ணார். 1977 அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணார். அவர் என்ன செய்வார் அப்படின்னா, ஒவ்வொரு லோக்சபா எலெக்ஷன் அப்போ ஒரு மாதத்துக்கு முன்னால் அவரை நேராக பிரயாக்ராஜ் போயிடுவார். அங்கே ஒரு ரூம் போட்டு உட்காந்துருவார். நூற்றுக்கணக்கான படகோட்டிகள்கிட்ட தினமும் பேச்சு கொடுப்பார். படகோட்டிகள் என்னன்னா, இந்த தேசத்தில் அத்தனை பகுதியிலேருந்து பிரயாக்ராஜுக்கு வராங்க. எல்லாரோடையும் இந்த படகோட்டிகள் வந்து மிங்கிளாராம், பேசுகிறான், இன்ட்ராக்ட் பண்ணுறான், எல்லாத்தையும்.
ஸோ அவனுக்கு எல்லா லாங்குவேஜுமே தெரியும்.
அதனால ஒரு தேசத்துடைய மனநிலை எப்படி, அந்த மூடு என்னங்கிறது அவனுக்கு தெரியும். சவுத்தில் இப்படி தான் வரும், நார்த்தில் இப்படி தான் வரும் அப்படிலாம் கரெக்டாக சொல்லுவான்.
அவன் சொல்கிறத குறிச்சிக்கிட்டே வர்றது. திரும்ப திரும்ப ஒரு விஷயம் வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்குன்னா அது திட்டவட்டமாக நடக்கும்னு அர்த்தம். அந்த மாதிரி ஜாவித் லைக் பண்ணார். அப்போ தான் முதல் தடவையாக 1977 அவர் படகோட்டிகள் பேஸ் பண்ணி போட்மன் ப்ரிடிக்ஷனுங்கிற பேரில் அவர் சொல்கிறார், தேர்தல் வர்றதுக்கு முன்னால் இந்த தேர்தலை இந்திரா காந்தியும் சஞ்சய் காந்தியும் தோப்பாங்கன்னு சொல்லி படகோட்டிகள் சொல்லுகிறார்கள் அப்படின்னு. இது சொல்கிறதுக்கு முன்னாடி யார் கற்பனை கூட பண்ணி பார்த்ததில்ல. அதே போல் இந்த தடவை முதன்முறையாக காங்கிரஸ் தோற்று, காங்கிரஸ் அல்லாத ஒரு அரசு முதன்முறையாக இந்தியாவில் ஆட்சி செய்யும் அப்படிங்கிறத அவர் பதிவு செய்கிறார். 1977லேருந்து இப்போ வரைக்கும் 2019 கூட அவர் தன்னுடைய ப்ரிடிக்ஷனை வெளியிட்டிருந்தார். இப்போ வரைக்கும் அந்த போட்மன் ப்ரிடிக்ஷன் தப்பாக போனதே கிடையாது. ஸோ இப்போ அவர் பண்ணுற அளவுக்கு ஒரு மெகா லெவலில் நான் பண்ணல. ஏன்னா அங்கேயே தங்கி இருக்கணும் அப்படின்னா மாதக்கணக்கில். நான் வந்து ஒரே ஒரு நாளில் ஒரு லிமிட்டட் இதில் வச்சு தான் நம்ம பண்ணியிருக்கோம். அதில் வச்சு பண்ணதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நார்த் இந்தியா முழுக்க ஸ்வீப்புங்க BJP. இந்த நார்த் இந்தியா ஸ்வீப் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நார்த் இந்தியாவில் வந்து பெரும்பாலான எல்லா ஸ்டேட்லேயும் BJP க்கு காங்கிரஸுக்கு இடையில நேரடி போட்டி, ஒரு சில ஸ்டேட்ஸ் தவிர. இப்போ வந்து ராஜஸ்தான், குஜராத், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ், ஹிமாச்சல் பிரதேஷ், உத்தராகண்ட், ஹரியானா, இந்த மாதிரி பல்வேறு மாநிலங்கள். அந்த இடத்துல ஃபுல்லாக கிட்டத்தட்ட 95 to centum BJP score பண்ணும்.
அப்போசிஷனே இல்லை,
அப்போசிஷனே கிடையாது. யூபியில் பல படவோட்டிகள் ஒரே டோனில் சொன்னோம், யூபியில் 80க்கு 80 BJP, 80க்கு 80, ஒரு சீட்டு கூட தோக்கும், 80க்கு 80 BJP.
ஒரு சீட்டு கூட தோக்காது.
அதில் ஒரு சில படகோட்டிகள் அவங்க வந்து அதிகமாக பெங்காலி பயணிகளோட யாத்திரிகளோட இன்ட்ராக்ட் பண்ணாங்க. அவன் சொல்கிற ஆச்சரியமான விஷயம், இதை நானே மனசில் குறித்து வச்சுருக்கேன், சரியாக இருக்கான்னு பார்க்கணும், செக் பண்ணணும் அப்படின்ட்டு. என்னென்னா, வெஸ்ட் பெங்காலில் முன்ன காட்டிலும் பிரமாதமாக BJP ஜெயிக்குங்கிறான். இப்போது ரீசெண்டாக வந்திருக்க 2-3 கருத்து கணிப்பு வந்திருக்கு. அந்த கருத்து கணிப்புகள் படி பார்த்தீங்கன்னா BJP 17லேருந்து 18 ஜெயிக்கும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. போன தடவை 18 தான் ஜெயிச்சாங்க. ஸோ போன தடவை BJP என்ன ஜெயிச்சுதோ அதுதான் ஜெயிக்கும் பெங்காலில் அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கப்போ, இந்த படவோட்டிகள் சொல்கிறத படி பார்த்தா அவங்க சொல்கிறத ஒரு 25க்கு மேலே போகுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் கவனிச்சுக்கணும் நம்ம என்னென்னா, படவோட்டிகள் வந்து படிப்பறிவு இல்லாதவர்கள். அவங்க சொல்கிற அந்த விஷயம், அந்த அழுத்தம், அதை வச்சு நாம் அதை ஃபிகராக மாற்றிக்கணும். அதுக்கு இப்போ வந்து அவன் சொல்லுவான், இது யூபியில் வேறு யாரும் கிடையாது சார், டோட்டலாக இவன் தான், BJP தான் அப்படின்னா நம்ம அது 80ன்னு கொடுத்துருவோம்.
இப்போது வெஸ்ட் பெங்காலில் பிரமாதமாக இருக்குது சார், இந்த தடவை திரிணாமுல் காங்கிரஸை காட்டில் அவன் தான் போவான் அப்படின்னு அவன் சொல்கிறான். அது 2-3 பேர் திரும்ப திரும்ப அப்படி சொல்கிறான். அப்படின்னா திரிணாமுல் காங்கிரஸை காட்டணும் அப்படிங்கிறப்போ நம்ம எப்படி கொடுக்கறது? திரிணாமுல் காங்கிரஸ் போன தடவை எவ்வளவு ஸ்கோர் பண்ணாங்க? 22. அப்படின்னா நான் இது 25ன்னு போட்டுக்கிறேன். இப்படியா நம்ம உத்தேச மதிப்பு இதெல்லாம் வச்சு கூட்டினா நார்த் இந்தியாவில் ஒரு பெரிய ஸ்வீப் இருக்குது. அப்புறம் ஒரு சில படகோட்டிகள் சவுத் இந்தியா யாத்திரைகளோட தொடர்பு கொண்டு அவங்க வந்து கர்நாடகாவில் ஒரு பெரிய ஸ்வீப் இருக்குங்கிறாங்க. கர்நாடகாவில். Tamilnadu ஐ பொறுத்தளவில் அவங்ககிட்ட கேட்குறப்போ Tamilnadu அந்த ரீஜனல் பார்ட்டி தான், அங்கே இருக்கிற கட்சி தான். அதே போல் ஆந்திராலாம் அங்கே இருக்கிற கட்சி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தெலுங்கானாவை பற்றி பேசக்கூடிய படகோட்டிகள் எங்களுக்கு கிடைக்கல இந்த குறுகின அவகாசத்தில். ஓவராலாக ஒரு பெரிய எழுச்சி இருக்குங்க, ஒரு பெரிய எழுச்சி. ஆல்ரெடி மோடி வந்து 50% ஓட்டுக்கு மேலே வாங்கணும் அப்படிங்கிறார். BJP யுடைய கணக்கில் 50% ஓட்டு அப்படின்னா அவங்க சொன்னது போல் டோட்டல் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டிங் வந்து அவங்களுக்கு 50%க்கு மேலே கிடச்சுன்னா 375 சீட்டுக்கு மேலே போகும்.
இப்போ மிஷன் 400ன்றது ஆன் கார்ட்ஸ்.
அப்படி வந்தால் அந்த மிஷன், அதனால தான் அவங்க வந்து அப்படியே ஸ்லோகனும் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ 400ங்கிறத ஸ்லோகன்லேயே கொண்டு வந்துட்டாங்க.
டார்கெட் க்ளோஸாக இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
அது அங்கே பார்த்தால் மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்குது. நான் இப்போ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன்னே, 400 அப்படிங்கிறது ஒரு எக்ஸாஜரேஷன் இல்லை, அச்சீவபிள்.
400 அச்சீவ் பண்ண முடியும்
அச்சீவபிள். என்னோட இது நான் இதுக்கு முன்னால் பல தடவை சொல்லியிருக்கேன், உங்கள் இதில் கூட சொல்லியிருக்கேன், 320க்கு குறையாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா 350 வரைக்கும் போகும், அதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ 350 to 400க்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல நிற்கும். இது அந்த மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு எழுச்சியை, அந்த அலையை நான் என்னுடைய இந்த பயணத்தில் பார்த்தேன்.
சார். அந்த மோடி அலை தமிழகத்தில் வீசுமா?
அதுதான் சொல்கிறேன், Tamilnadu டில் வந்து அதனுடைய இம்பேக்ட் எந்த அளவுக்கு இருக்குங்கிறதுல எனக்கு டவுட் இருக்குது. நான் சும்மா இந்த அள்ளி விடணுங்கிறதுக்கு ஆஹா ஓஹோன்னா சொல்லிகிட்டு இருக்க முடியாது. இங்கே அது வேறு விதமான தன்மை. ஏன்னா நீங்கள் மொத்த இந்தியாவில் வந்து இந்த விதமான அலையினுடைய தாக்கம் இல்லாத மாநிலங்கள் அப்படின்னு ஒரு 4 மாநிலம் இருக்குது. அது ஆந்திரம், Tamilnadu, அதே போல் பஞ்சாப், இந்த மாநிலங்கள் இருக்குது. ரைட்டா? அப்படிங்கிறப்போ பஞ்சாபில் நார்த் இந்தியாவில் இதனுடைய தாக்கமே கிடையாது. இப்படி அதே போல் தான் இங்கே Tamilnadu, அப்புறம் கேரளா, இதோட நீங்கள் சேர்த்துக்கணும். இந்த 3 south Indian state, Tamil Nadu, Kerala, Andhra, இதில் வந்து அதனுடைய தாக்கம் ரொம்ப குறைவாக இருக்குது. பட்டு இதுக்கே உண்டான அரசியலை நம்ம பார்க்கணும். இப்போ நடைப்பயணம் போயிட்டுருக்கு, அடிக்கடி பிரதமர் வந்து கொண்டு இருக்கிறார், இதற்கான ஒரு பலன் கிடைக்கலாம். இப்போதைக்கு நாம் Tamilnadu டை பொறுத்தளவில் நம்ம எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்ஸ் வாங்க போகிறோம் அப்படிங்கிறத நமக்கு முக்கியம். எத்தனை சீட்டுங்கிறத காட்டலாம், எவ்வளோ சதவிகிதம் அள்ள போகிறோம், அதுதான் Tamilnadu டை பொறுத்தளவில் இருக்கக்கூடிய கான்சன்ட்ரேஷன். அது போக போக தான் பார்க்கணும். அநேகமாக எலெக்ஷனுக்கு 2 மாதத்துக்கு முன்னால் ஓரளவு திட்டவட்டமாக சொல்ல முடியும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அந்த டயத்துக்குள்ளே கூட்டணி விஷயங்கள் எல்லாமே முடிவாக இருக்கும். BJP சைடில் யார் யார் கூட்டணியில் இருக்கா, யார் யார் எந்தெந்த பக்கம் இருக்காங்க, எல்லாமே தெளிவாக இருக்கும். அந்த டயத்தில் நம்ம ப்ரிடிக்ட் பண்ணுறது இன்னும் சுலபமாக இருக்கும்.
சார், நீண்ட நேரம் அது என்னுடைய சொந்த செட்டப்பில் ஃபஸ்ட் டைம் உங்களை இன்டர்வியூ பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you very much sir. நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி.